எனக்கு வந்து 2023லேருந்து நவம்பர் மாதத்துலேருந்து இந்த கை வலி வந்தது. இந்த மொழியே எனக்கு மேலே தெரியும் நல்லாவே. அது ஒன்றுமே செய்ய முடியாது, பின்பக்கம் திரும்ப முடியாது, பிரா மாட்ட முடியாது, எந்த வேலையுமே செய்ய முடியாது, வெயிட்டு தூக்க முடியாது. அது வந்து இந்த நவம்பர் வந்தால் 2 இயர்ஸ் ஆகுது. கண்டினியூவாக இருந்துச்சு. நான் எத்தனையோ டாக்டர்கிட்ட போயிட்டேன். எக்ஸ்ரே எடுத்தாங்க. சில டாக்டர் வந்து ஆப்ரேஷனே பண்ணணும், அப்போ தான் சரியாகும்னு சொன்னாங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணால் கை கூட விளங்காமல் போயிருமே, நான் பண்ணாமல் இருந்துட்டேன். அப்புறம் என் பொண்ணு தான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்து இங்கே சாரை வந்து பார்க்கறதுக்காண்டி வந்தேன். பார்த்தா ஒரே சிட்டிங்கில் எனக்கு இந்த கை வலி சரியாயிருச்சு. அது எனக்கு நினச்சி நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். என்னால் அதை தாங்கவே முடியல. பிள்ளைகள்ட்டையும் சொன்னேன், என்னம்மா 2 இயர்ஸாக இருக்க போகுது, நீங்கள் இப்போ ஒரு சிட்டிங்கிலே வலி போயிருச்சுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா. ஆமாம்மா, இப்போ நான் ஈஸியாக எல்லா வேலையும் செய்கிறேன், வெயிட் தூக்குறேன், எல்லாமே பண்ணுறேம்மா, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு. அப்புறம் எனக்கு இந்த கால்ல எல்லாம் வலி இருந்தது, அதுவும் எல்லாமே சரியாயிருச்சு. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன் இங்கே வந்ததுலேருந்து. எத்தனையோ டாக்டர்கிட்ட போய் நான் எவ்வளோ காசு செலவழிச்சிருக்கேன். ஒரு டாக்டர்கிட்ட போனேன், ஒரே நாளில் 8000 செலவாச்சு. ஆனால் இத்தனை கூட கேட்கல. மாத்திரை 3 4 மாத்திரை எழுதி கொடுத்தாங்க, எல்லாமே சாப்பிட்டேன். ஆனால் சரியாகவே ஆகலை. ஒரே சிட்டிங்கில் ஒரு எக்ஸசைஸ் மாத்திரம் சொல்லி கொடுத்தாங்க, அதில் எனக்கு சரியாயிருச்சு. ரொம்ப ஹாப்பி. இங்கே வந்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே.
Thank you.
அதுவும் மேஜிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸசைஸ் கைக்கு கூட இல்லைங்க.
எக்ஸசைஸ் கூட ரொம்ப அதிகம் கிடையாது. ஒரு கைக்கு பண்ணலை எக்ஸசைஸு, கைக்கு பண்ணலை.
இல்லைங்க, அது கைக்கு பண்ணாலும் பரவாயில்ல, கைக்கும் பண்ண வைக்கல. அதான் இந்த ட்ரீட்மெண்ட்.
ஒரு 3 எக்ஸசைஸ் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது கூட 7 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷத்துக்குள்ள பண்ணி முடிச்சிருவேன். காலையில் 7 நிமிஷம், நைட்டு 7 நிமிஷம், அவ்வளோதான். ரொம்ப தொல்லை பண்ணி ரொம்ப அப்படின்னா நம்மளை இது பண்ணியே கிடைக்கல, ஈஸியாக முடிஞ்சிருச்சு. ஏதோ மிராக்கல் நடந்த மாதிரி தான் எனக்கு இருக்குது சார்.
அதான் மேம், இந்த கான்செப்ட் என்னன்னா பேசிக் சயின்ஸுங்க. இந்த ஸ்பைன் கரெக்டாக இருந்தால் பாடியில் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
எல்லாம் ஆயிரும்.
அதுதாங்க. ஸோ எனி புரியுது.
எனக்கு இது இந்த ட்ரீட்மெண்ட்டே புதுசாக தான் சார் இருக்குது.
ஓகே மேம். அதாங்க, எத்தனை இடத்துல எத்தனை பிரச்சனை இருந்தாலும் இந்த ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணால் எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடும்.
ம்,
அதுதான் இதோட அட்வான்டேஜுங்க.
சரியாயிடுது. அதுதான், அதாம்மா சார்.
ஸோ பாருங்க, நமக்கு அந்த பெயின் குறைஞ்சிட்டு
தலைவலி கூட எனக்கு இல்லை. அடிக்கடி தலைவலி வாமிட் வரும் சார், அது கூட எனக்கு கிடையாது.
புரியுது.
இப்போ இங்கே வந்ததுலேருந்து எனக்கு தலைவலி வாமிட்டு அதே இல்லை.
அதான் ஓகேங்க, அது குறைஞ்சிருக்கு. புரியுது. ஓகேங்க மேம், சரிங்க. ஸோ பாருங்க, குறைஞ்ச வரைக்கும் அப்படியே குறைஞ்சிச்சு.
ம்,
இனிமேல் எக்ஸசைஸ் மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டா போதும். வேறு எதுவும் தேவையில்லை.
okay doctor, thank you doctor.
Thank you ma'am, thank you.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
Oxyplus பத்தியும் சிபி சார் பத்தியும் ஒரு வார்த்தையில சொல்லுங்க.
ஆக்சி ப்ளஸ்ன்ற வந்து என் பாப்பா தான் எனக்கு சொன்னா அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி. அதை கேட்டுக்கிட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். இங்கே வந்த பிறகு எனக்கு என்னமோ ட்ரீட்மெண்ட் இவ்வளோ தான் சொல்கிறாங்க, ஒரு ஊசி இல்லை, ஒன்றுமே இல்லை, எப்படி நம்மளுக்கு சரியாகும் அப்படின்னு நான் நினச்சிட்டு போனேன். அப்புறம் sibee doctor வந்து எனக்கு நல்லாவே ஒரு ஃப்ரெண்ட்லியாக, டாக்டர் மாதிரி இல்லாமல் ஒரு ஃப்ரெண்ட்லியாக அவங்க சகோதரி மாதிரி எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அவங்களுடைய அந்த நடைமுறையே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு டாக்டர் மாதிரி இல்லாமல் நம்ம ஃபேமிலி மெம்பர் மாதிரி இருந்து அவங்க எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அதனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
Okay ma'am,
அந்த ஹாப்பினஸ்லேயே எனக்கு பாதி சரியாயிருச்சு. இங்கே வந்து பார்த்து சிபி சாரோடைய பேசி பழகினோடனே அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதுலேயே எனக்கு சரியாயிருச்சு.
okay ma'am,
நீ யாருனாலும் வந்தால் கூட இங்கே வந்து பாருங்க, ஒரு சிட்டிங் வந்து அட்டன் பண்ணி பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு என்ன. ஃபீஸும் ரொம்ப கம்மி, ஆச்சரியமா இருக்கு. ஒரு மாதம் ஒரு தடவை தான் வரோம், எவ்வளோ காசு கட்டிலாம் பார்க்குறாங்க சார், ஆனால் சரியா ஆகுது இல்லை.
புரியுது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இங்கே ரொம்ப ஃபீஸு கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு ஆச்சரியமா இருக்குது.
ஓகே ஓகே
ஒரு ஊசி கிடையாது, மாத்திரை கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்லைங்க, அதாவது ட்ரீட்மெண்ட் எல்லாத்துக்கும் ஆக்சசபிளாக இருக்கணும். இப்போ சர்ஜரி பண்ணுற இடத்துல இருக்கிற எல்லாத்துக்கும் இது ஒரு ரொம்ப இதாக இருக்கணுங்கிறது தான்.
ஆமாம், இது எனக்கு சர்ஜரி தானே சார் பண்ண சொன்னாங்க.
அதான் அதான்.
பண்ணிட்டு எவ்வளோ ஆகும்னு கேட்டால் 50,000த்துலேருந்து 70,000 ஆகுண்டாங்க.
ஓகே ஓகே மேம், சரி.
அப்போ என் மருமகன்ட்ட நான் கன்சல்ட் பண்ணதுக்கு அவங்க சொன்னாங்க, செகண்ட் ஒப்பீனியன் கேட்கலாம் அத்தை அப்படின்னாங்க.
ஓகே ஓகே மேம், சரிங்க. ஓகே
சரிப்பா அப்படின்ற பிறகு எனக்கு அப்புறம் ஆஃபீஸ்ல எல்லாம் கேட்டதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க, இல்லை எனக்கு கை கூட விளங்காம போயிடும், அப்படிலாம் பண்ணாதீங்க மேடம்ட்டாங்க.
ஓகே மேம், புரியுது.
அதுக்கு பயந்துட்டே நின்றுட்டேன்.
ஓகே,
ரொம்ப தொல்லை அனுபவிச்சேன் சார், நீங்கள் நம்ப மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த கையினால. என்னால் ஒரு வெயிட் தூக்க முடியாது, ஏதாவது ஹெல்ப்புக்கு இன்னொருத்தவங்களை வச்சு தான் நான் செய்கிற மாதிரி இருந்தது.
புரியுது. ஓகே மேம், சரிங்க மேம்.
அதெல்லாம் இருந்து இப்போ எனக்கு சரியாயிருச்சு.
சரிங்க.
சிபிசி டாக்டர்னால தான் எங்களுக்கு இதெல்லாம் ஆச்சு. நான் அதைத்தான் சொல்லுவேன். அவங்கள வந்து பார்த்ததுலேயே எனக்கு சந்தோஷமாயிருச்சு.
Okay thank you ma'am.
ரொம்ப நல்லா பண்ணாங்க. Thank you, thank you doctor, thank you.
Thank you very much. Thank you ma'am.